இது வந்து பூனைக்காலி பவுடர். பூனைக்காலி பவுடர் வந்து எப்படின்னா, நாட்டு மாட்டு பால் வாங்கி அதில் சூரணம் பண்ணி அதை வந்து பக்குவப்படுத்தி அதை பவுட்ரு பண்ணி இதை வச்சிருக்கு. இது வந்து பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதியும் சரி பண்ணும். நரம்பு எந்த நரம்பாக இருந்தாலும் சரி, மூளைக்கு போகிற பா பாதத்துல இருந்து தலையில் உள்ள நரம்பு வரைக்கும் உள்ள எந்த நரம்பாக இருந்தாலும் பாதிப்பு ஏற்படுது, அதை சரி பண்ணும். அதே மாதிரி இந்த சியாட்டிக்கா நரம்பு இழுக்கிறது, இந்த கை கால் பிடிச்சி இழுக்கிறது, அதெல்லாம் சரியாகும். இது என்னன்னா, இது ஏன் நான் யூஸ் பண்ணேன்னா, நான் வந்து இந்த இந்த விதை வந்து சிவகாசியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். பூனைக்காலி விதை வாங்கிட்டு வந்து நான் விவசாயம் பண்ணேன். அப்போ நான் பீன்ஸுன்னு நினச்சிட்டு அந்த அந்த செடியை வளர்த்து, ஏன்னா தெரியாது பூனைக்காளியை பற்றி, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை வளர்த்துட்டு வந்து கடைசியில் பார்த்தா அது பூனைக்காலி. அந்த விதையை வச்சு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தா அதை வச்சு ஒன்று இது அப்படியே ரொம்ப நாள் வச்சுருந்தேன், ஒரு பத்து கிலோ இருக்கும். அப்புறம் ஒரு சித்த வைத்தியத்தை கேட்டு இந்த மாதிரி செஞ்சால் நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதியும் சரியாகும்னு சொன்ன பின்னாடி அதை வந்து நானே சாப்பிட்டு அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு சியாட்டியா நரம்பு பிடிச்சி இழுக்கும், அது சரியாயிடுச்சு. அதுக்கு பின்னாடி இதை தயார் பண்ணி சேல்ஸ் பண்ணேன், அருமையாக இருக்கும். நரம்பு சம்மந்தப்பட்ட அனைத்து வியாதியும் சரி பண்ணக்கூடிய பூனைக்காலி. வேணா கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னுடைய நம்பர் வந்து eight zero one five four six three one two one.